யார் எங்கே இருக்கிறீங்களோ அந்தந்த இடத்துல உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் சொல்லக்கூடிய மாதமாக தான் இந்த தை மாதம் இருக்குது. அதனால் அதே சமயத்தில் இந்த மாதம் நல்ல மார்க்குகள் எடுத்து நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க இன்றைக்கி. அதுவும் போயிடும். குடும்பத்தில் இருக்கிற இல்லத்தரசிகளுக்கெல்லாம் மகிழ்ச்சி நல்லக்கூடிய சந்தோஷமான ஒரு மாதமாக தான் தை மாதம் இருக்கும். எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் பொது தொண்டு ஆற்றுறதில் ஜாக்கிரதையாக கரெக்டாக இருப்பீங்க. அதனால் தயால குணமும் இருக்குது. அதனால் அதுவே போதும். நீங்கள் இப்போதைக்கு பெருமாள் கோயிலுக்கு வழிபாடு பண்ணிங்கனாலே இந்த சின்ன சின்ன விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கலாம். எல்லாம் அல்ல குருவின் அருளோடும் அன்னை ஸ்ரீ மூகாம்பிகையின் திருவருளோடும் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ வீராஞ்சனின் அருளோடும் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். MTV நேயர்களுக்கும் அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பொங்கல் வாழ்த்துக்களையும் அடியனுடைய பணிவான வணக்கத்தையும் சொல்லி நான் இந்த தை மாத பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக என்னுடைய கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கன்னியா ராசியில் பிறந்தவர்களுக்கு தை மாத கிரகங்கள், தை மாதத்தில் கிரகங்கள் என்ன எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், பொதுவாகவே கன்னியா ராசியில் பிறந்தவர்கள் பொது வாழ்க்கையில் அதிகமாக ஆர்வம் காட்டுவாங்க. அது எந்த துறையில் இருந்தாலும் சரி, அரசியல்னு மட்டும் இல்லை, ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, எந்த பெருசாக பலனை எதிர்பார்க்காம நம்ம அதை செய்யணும், அது நம்முடைய கடமை அப்படின்னு செய்யக்கூடியவங்க இவங்க. இவங்க சின்ன வயசில் படிக்கும்போது ஒன்று செஞ்சு எது பிளான் பண்ணியிருப்பாங்க. படித்தது ஒன்றா இருக்கும், செய்கிற வேலை ஒன்றா இருக்கும், அதில் ஷைனாக இருப்பாங்க. பொதுவாக தயால குணமும் இரக்க குணமும் மற்றவர்களையெல்லாம் அரவணைத்து செய்யக்கூடிய ஒரு கன்னியாராசியில் பிறந்தவர்கள். இவர்கள் உறவினர்கள் தான் இவரை பயன்படுத்திப்பாங்க. இவங்க தான் எல்லாருக்கும் செய்கிறாங்களே முன்ன நின்று, அதனால் இவரை நம்ம பயன்படுத்திப்போம்னு சொல்லிட்டு எல்லாரும் இவரை பயன்படுத்திப்பாங்க கன்னியாராசிக்காரங்களை. பொதுவாகவே எல்லாருமே பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களும் இவரை முன்னிலைப்படுத்திப்பாங்க. இவர் நிறையா அந்த நேரங்காலம் பார்க்காம போய் வேலை செய்வார். அதேமாரி உறவினர்களை பார்த்திங்கனாலும் அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம்னாலும் உடனே போய் பார்க்குறது, அவங்கள செயல்பாடு செய்கிறது, நல்லது கெட்டதில் முன்னாடி நிற்கிறது, அப்படிலாம் செய்யக்கூடிய கன்னியாராசிக்காரர்கள். அதனால் அந்த மாதிரி ஒரு இறக்க குணம் பிடிச்சவங்க. இந்த தை மாதத்தில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வெளிநாடுகளுக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறையா உண்டு. அதில் முதலீடுகள் செய்வதோ, அதில் வேலைக்கு தேடுபவர்களுக்கோ நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நல்ல அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். பொருளாதாரத்தில் கொடுக்கல் வாங்கலாம் சீராகிடும். கன்னியாராசிக்கு இப்போ நல்ல டைம் தான், ரொம்ப நல்ல நேரம் சுபிட்சமாக இருக்குது. அதனால் உறவினர்கள் வகையிலும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் அந்தந்த யார் எங்கே இருக்கிறீங்களோ அந்தந்த இடத்துல உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் சொல்லக்கூடிய மாதமாக தான் இந்த தை மாதம் இருக்குது. அதனால் அதே சமயத்தில் இந்த மாதம் நீங்கள் உடம்புல மட்டும் சின்னதாக அக்கறை வச்சுக்கணும். ஒரு கண் போகிற இடங்களில் அந்த ஹோட்டலில் சாப்பிட்றது, அன்டயத்தில் சாப்பிட்றது, அந்த மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகள் தானே தவிர பெருசாக இல்லை. அதனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த நல்ல பிராண்டடான எண்ணெயில் பண்ணியிருக்காங்களா அந்த ஹோட்டலில் சாப்பிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி ஒரு விஷயங்களை தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதோ அவசரத்துக்கு சாப்பிட்டோம் போகிற வழியில் அப்படின்னு ரோட்டில் உள்ள ஹோட்டலில் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லாமல் பார்த்தீங்கன்னா கவனமாக இருந்தீங்கனாலே அந்த சின்ன சின்ன உபாதைகள்லாம் போயிடும். பொதுவாக படிப்பில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மார்க்குகள் எடுத்து நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க இன்றைக்கி. அதுவும் போயிடும். குடும்பத்தில் இருக்கிற இல்லத்தரசிகளுக்கெல்லாம் மகிழ்ச்சி நல்லக்கூடிய சந்தோஷமான ஒரு மாதமாக தான் தை மாதம் இருக்கும். இவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்துல தான் இவருடைய கணவன்மார்கள் இருப்பார்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல ஒற்றுமையாக இருக்கக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள். இவர் விட்டு கொடுத்து போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இயற்கையாகவே விட்டு கொடுத்து சுபாவம் போகக்கூடிய சுபாவம் உள்ளவர்கள் தான் கன்னியாராசி நேயர்கள். அதனால் இவருக்கு எந்த விதமான பாதிப்பும் இவருக்கு இல்லைங்கிறது சொல்லலாம். இவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வத்தை, எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க பெருமாள் கோவில் தான் சொல்கிறது. வைணவ. ஏன்னா இவர் புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அப்படி பார்த்தாலும் 10ஆம் இடத்துக்குள்ளவரும் அவர் தான், ராசியாதிபதியும் அவர் தான். புதன் மகாவிஷ்ணு சம்மந்தப்பட்ட பெருமாள் வைணவ ஸ்தலங்களுக்கு சென்று வந்தார்னால் இந்த உடல் உபாதைகள்லாம் வராது. அதனால தான் முக்கியமாக அதை கவனமாக பார்க்க வேண்டியது இந்த ஃபுட் பாய்சன் மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு முன்கூட்டி பார்த்தா தான் போதும். மற்றபடி நெகட்டிவான இடத்துல எந்த கிரகமும் இல்லை. வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் அதிகமான டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய உற்பத்திகளை அதிகப்படுத்தி வியாபாரத்தை வலுப்படுத்தக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. பொருளாதாரம் வர வேண்டிய வசூலோ, கொடுக்க வேண்டிய வசூல், நீங்கள் கொடுக்க வேண்டிய கமிட்மெண்ட்டோ எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. அதே சமயத்தில் நீங்கள் அடிக்கடி 15 நாளைக்கு ஒரு தடவை எடுத்துன்னு போய் ஜாதகத்தை பார்க்காதீங்க, எந்த மாற்றமும் வராது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கன்னியாராசிக்காரங்க அடிக்கடி ஜாதகத்தை பார்க்க போவாங்க. ஒரு குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு வீடு கட்ட போகிறோம் பார்க்கணும், ஒரு கல்யாணம் பண்ணும்போது பார்க்குறோம், ஒரு அந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றங்களும் அதுக்கு உண்டான சரியான சொல்யூஷன் கிடைக்கும். 10 நாளைக்கு ஒரு தடவை யாரோ பக்கத்தில் இருக்க ஜோசியத்தை போய் அடிக்கடி கேட்டிங்கன்னா உங்களுக்கு குழப்பம்தான் இருக்கும். ஏன்னா அடிக்கடி ஜாதகம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் கன்னியாராசிக்காரங்களுக்கு அந்த எண்ணங்கள் வரும். இயற்கையாகவே பக்தியாக இருக்கக்கூடியவங்க தான். பொது தொண்டு ஆற்றுறீங்க, அதுவே பெரிய விஷயம். எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் பொது தொண்டு ஆற்றுறதில் ஜாக்கிரதையாக கரெக்டாக இருப்பீங்க. அதனால் தயால குணமும் இருக்குது. அதனால் அதுவே போதும். நீ இப்போதைக்கு பெருமாள் கோயிலுக்கு வழிபாடு பண்ணிங்கனாலே இந்த சின்ன சின்ன விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கலாம். அதில் வந்து இந்த உபாதைகள் தான். அப்படி பார்க்கும்போது இந்த ஃபுட் பாய்சன் வராமல் இருக்கிறதுக்கு ஹோட்டலில் சாப்பிட்றது, அன்டயத்தில் சாப்பிட்றது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கனாலே பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மற்றபடி இப்போ கன்னியாராசிக்காரங்களுக்கு உண்டான பொங்கலுக்கு உண்டான பண்டிகைகளுக்கு உண்டான பொருள் வாங்குறதுல பொருள் சேர்க்கை, கோல்டு வாங்குறது, செயின் வாங்குறது, வீட்டுகளுங்களுக்கு வீடு தேவையான ஆளுங்களுக்கெல்லாம் வீட்டில் பசங்க எது கேட்டாலும் வாங்கி கொடுக்குற சக்தியும் கிடைக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் முன் பணம் கொடுக்குறதோ அதை அட்வான்ஸாக ஓனர் முதலாளிகள்கிட்ட கேட்குறதோ, அந்த மாதிரி இடங்கள்லையோ வர வேண்டிய வசூலோ எதுவானாலும் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதெல்லாம் சரளமாக கிடைச்சிரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பு இல்லாததுனால எந்த மிகப்பெரிய பரிகாரங்களும் தேவையில்லை. அதனால் நீங்கள் தைரியமாக இருந்தாலே போதும். பெருமாள் கோவில் வழிபாடு பண்ணாலே போதும். நீங்கள் ஆற்றக்கூடிய பணி சிறப்பான பணி. மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக உள்ள நினைப்பு உங்களுக்கு எப்போதுமே உண்டு. மற்றவர்களும் உங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்வார்கள். இதை தொடர்ந்து பணியாற்றுங்கள். உங்களுக்கு பொது வாழ்க்கையில் இருக்கவங்களை, அது அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் சரி, அந்த பணி உங்களுக்கு எப்போதுமே கடைசி வரைக்கும் தொடரும். நீங்கள் தொழிலில் கொடி கட்டி தான் இருப்பீங்க. பணத்தை தேடி நீங்கள் போக வேண்டாம், பணம் உங்களை தேடி வரும். சில பேர் தேடி தேடி போவாங்க, அவங்க தொழிலோட தன்மை அந்த மாதிரி. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வர்த்தகம் பண்ணிங்கன்னா ஆர்டர் தேடி வந்துடும். வேலை கிடைக்கலன்னா வேலை ஈஸியாக அவங்களே கொடுத்துருவாங்க. ஒரு கம்பெனியில் இருக்கும்போதே இன்னொரு கம்பெனியில் வேலை கொடுத்துருவாங்க. இந்த கேம்பஸ் இன்டர்வியூ மாதிரி. நீங்கள் பெட்டி தூக்கிட்டு வீடு வீடாக ஏறணும், கம்பெனி கம்பெனியாக போகணுங்கிற அவசியம் இருக்காது. விவசாயத்தில் வேலை பார்த்தா கூட ஆட்டோமேட்டிக்காக நாளைக்கு எங்கள் நிலத்துக்கு வாங்க, உங்கள் நிலத்துக்கு வாங்கன்னு சொல்லி உங்களை கூப்பிட்டுருவாங்களே தவிர நீங்கள் வந்து வேலையை தேடி போக வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு எப்போதுமே இருக்காது. அதனால் பணத்தை விரும்பாதவர்கள், வாழ்க்கையை வாழ்வதற்கே அப்படின்னு சொல்லக்கூடிய வேதாந்தம் படைத்தவர்கள் நீங்கள் தான். அதனால் எந்த சூழ்நிலையும் இருக்கிற வாழ்க்கையை ஏன் பிறந்தோம், இவ்வளோ கஷ்டமா அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையை நொந்துக்க மாட்டீங்க, மனசு வருத்தத்தை பட மாட்டீங்க. அதனால் வந்து இருந்த வாழ்க்கையை செம்மையாக நடத்தணும், கிடைச்ச பொருளை சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியாராசினியர்கள். அதனால் உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். இந்த தை மாதம் சிறப்பான மாதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சுபம்.